தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் சேந்தமங்கலத்திலிருந்து நெமிலி வரை 7 கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியினை ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மற்றும் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு ஆகியோர் தலைமை தாங்கி கொடியசைத்து மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் முதல் பரிசாக வாஷிங் மெஷின், இரண்டாவது பரிசாக ஏர்கூலர், மூன்றாவது பரிசாக மிக்சி என பல்வேறு பரிசுகளை வழங்கினார். மேலும் மாநில அளவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் பெற்ற மாணவி சுவாதிக்கு ரூபாய் 10,000 கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. மேலும் நெமிலி ஒன்றியத்தில் மாற்றுத்திறனாளி நியமன வார்டு உறுப்பினர்களுக்கு பட்டு வேஷ்டி மற்றும் மாலைகள் அணிவித்து விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் 200க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, பேரூராட்சித் தலைவர் ரேணுகாதேவி, நகர செயலாளர் ஜனார்த்தனன், ஒன்றிய செயலாளர் மணிவண்ணன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன், ஒன்றிய நிர்வாகிகள் முகமது அப்துல் ரகுமான், நகர வர்த்தக அணி அமைப்பாளர் ராகேஷ் ஜெயின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.